யூஸ் பண்ணுவேன். அவர் பிஸ்னஸில் என்ன பண்ணுறோம், இப்போ கோட் ஜென்ரேஷன்லாம் யூஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏஐ வச்சு கோட் ஜென்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
Sir, how is China so cheap, sir?
China வந்து ஃபஸ்ட்டு அவங்க சிஸ்டமேட்டிக்கலி ஒரு ஒரு பிஸ்னஸும் ஃபஸ்ட்டு லேபர் ஷார்ட்டேஜ் வர வர ஆட்டோமேஷன் இன்க்ரீஸ் பண்ணாங்க. ரெண்டாவது ஸ்கேல். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அவங்க 220 million nail clippers month அந்த மாதிரி ஸ்கேல்லாம் அதில் என்ன வருது, அதுதான் சீப். அதனால தான் வந்து தென்காசியில் வந்து 50 ரூபா 60 ரூபாய்க்கு நெயில் கட்டர் விற்க முடியாது, சைனாவில் பண்ண ப்ராடக்ட் எடுத்து. ஸோ அதுதான் அவங்களோட இது. அப்போ உடனே நம்மளால் அந்த ஸ்கேல் ரீச் பண்ண முடியாது. நம்ம உடனே போய் நெயில் கட்டர் பிஸ்னஸில் போய் அந்த ஸ்கேல் ரீச் பண்ண முடியாது. ஆனால் அதுலேருந்து ஏதாவது அட்ஜஸ்ட் பிஸ்னஸ்லேருந்து ஆரம்பிக்கணும். There is always opportunity. ஏன் இன்னொரு ரீசன் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டினா, இன்னைக்கு ஜப்பான், ஏன் ஜப்பான் ஃபேட் ஆகிடுது, இன்னைக்கு மேட் இன் ஜப்பான் நம்ம பார்க்க முடியல. ரொம்ப சிம்பிள் ரீசன், ஜப்பானில் குழந்தைகளே கிடையாது, அடுத்த ஜென்ரேஷனே கிடையாது. ஆக்சுவலி இப்போ நமக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாகவே நான் யோசிக்கிறேன். அங்கே இருக்கிற ஒரு கம்பெனிஸ் ஃபவுண்டர் வந்து 75 80, நோ சக்சஸர், யாருக்காவது விற்கிற நிலைமையில தான் இருக்காங்க. இத்தாலியில் அந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் வேலைக்கு வருது. இப்போ இத்தாலி நாட்டில் அடுத்த ஜென்ரேஷனே கிடையாது, யாராவது இந்தியன் வந்து வாங்கினா நான் விற்கிறேன் அப்படிங்கிற நிலைமையில இருக்காங்க அங்கெல்லாம். ஸோ அதனால தான் சைனீஸ் டுக் ஓவர். இப்போ சைனாக்கு இதே ப்ராப்ளம் வந்தாச்சு இப்போ. ஸோ அதனால நமக்கு அடுத்த 15-20 இயர்ஸ் இந்த நமக்கு டெமோகிராஃபிக் டிவிடெண்ட் அப்படிம்போம். 25 இயர்ஸ் நல்ல கோல்டன் பீரியட். இதை கரெக்டாக நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணோம்னா பெரிய டெவலப் கண்ட்ரி ஆகலாம். அப்புறம் நமக்கு குழந்தைகளே இல்லாமல் மேபி நம்ம வந்து யுகாண்டன்ஸ்க்கும் நைஜீரியனுக்கும் பிஸ்னஸ் விற்கலாம், அது வேற விஷயம். அதுக்கப்புறம் நம்ம இருக்க மாட்டோம்.
Sir, skill development வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு எம்எஸ்எம்இ உடைய எம்ப்ளாயீஸ்க்கு. ஸோ அதை எப்படி ப்ரமோட் பண்றது? ஸ்கில் டெவலப்மெண்ட் கொண்டு வந்தால் தான் they can show change. So அதை எப்படி கொண்டு வரது?
ஆமாம், எந்த பிஸ்னஸ்லையுமே உங்களுக்கு இன்னைக்கு காம்படிஷனே வந்து எவ்வளவு அட்வான்ஸ்டு ஸ்கில் நம்மள்கிட்ட இருக்கு, அதுதான் ஒரே வெக்டர். அதுக்கு முதல்ல நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஓனராக இருக்கிறவங்க அந்த ஸ்கில்லுக்கு ரொம்ப மதிப்பு கொடுக்கணும். இப்போ இன்னைக்கு தான் நான் வந்து சீனியர் மேனேஜர் குரூப்பில் ஒன்று போட்டேன். இது ட்விட்டர்லேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தது. ட்விட்டரில் ஒரு இன்ஜினியர் எழுதிட்டான், எந்த இது சாஃப்ட்வேர்லேயும் ட்ரூ, எந்த இன்ஜினியரிங்லேயும் இது ட்ரூ. எந்த இன்ஜினியரிங் டீம்லேயும் பார்த்தோம்னா there will be one person is like a maverick, நான் கிறுக்கு அப்படின்னு அந்த மாதிரி will be the அந்த பர்சனோட ஒர்க்னால தான் எல்லாமே ஓடும். ஆனால் அவங்கள போய் நம்ம ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. மேவரிக்காக இருக்கும் அந்த, அதாவது எப்படி நம்ம ஆடுற மாட்டை ஆடி ஆடி கறக்கணும்னு சொல்கிறோமே அந்த மாதிரி இருக்கணும் அந்த உங்களோட மேனேஜ்மெண்ட் ஸ்கில். அது இல்லாமல் நான் எல்லாருக்கும் ஒரே சிஸ்டம் தான் போடுவேன், இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும், அந்த டிஃப்ரென்ஸே புரிஞ்சுக்காம இருந்தோம்னா அந்த best out of the box திங்கர்னு சொல்கிறோமே, அந்த out of the box thinker நம்மகிட்ட இருக்க மாட்டாங்க.
அது இல்லைன்னா நமக்கு அந்த பெஸ்ட் டெக்னாலஜிலாம் வராது. ஒரு காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது, உங்களுக்கு ப்ரொடக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது, அதை சால்வ் பண்ணுறது, அந்த ஒரு திங்கர் உங்களுக்கு வேணும். அந்த ஒரு திங்கரை ரிட்டைன் பண்ணால் அதை வச்சு 100 ஜாப் கிரியேட் பண்ணலாம். இந்த 100 ஜாபுக்கு அந்த ஒரு திங்கர் வேணும் உங்களுக்கு, அதை இழக்கக்கூடாது. அதுதான் நமக்கு முக்கியமான இது. ஸோ அதனால invest in the systematic skill development. இந்த மாதிரி டேலண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிக்கிறது தான் வேலை. அந்த டேலண்ட் நமக்கு வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதா, அதாவது ஏற்கனவே இருக்கும் யார்ட்டையாவது, அதை நம்ம தான் கண்டுபிடிச்சி வெளில கொண்டு வரணும்.
சார், எம்எஸ்எம்இ ஆண்டர்பிரினர்ஸ் ஸ்மால் டவுன்ல இருக்காங்க, அவங்க எப்படி குளோபல் ஆப்பர்ச்சுனிட்டி கிராப் பண்ண முடியும்?
இன்னைக்கு வந்து இப்போ நமக்கு ஊர் பேர் தெரியாத, வாயிலே நுழைய முடியாத சைனீஸ் ஊர்லேருந்துலாம் இங்கே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா? அது எங்கே இருக்கு, அதுக்கு பேரே நமக்கு நுழையாது வாயில. ஆனால் அவன் ஜெர்மனிலையோ யூஎஸ்லேயோ விற்கிறாங்க, இங்கிலீஷே பேச தெரியாம. நீங்கள் சைனாவில் போய் அந்த ஃபேக்ட்ரியெல்லாம் விசிட் பண்ணால் அந்த ஓனர்லேருந்து ஃபேக்ட்ரி ஃப்ளோர் இருக்கிற யாருக்குமே இங்கிலீஷ் வராது. யாரையோ ஒரு டிரான்ஸ்லேட்டர் கூப்பிட்டு தான் நம்ம காமிக்கிறாங்க அங்கே. ஸோ அவங்களாலேயே குளோபலைஸ் பண்ண முடிஞ்சதுன்னா நம்மளாலேயே முடியாது. நமக்கு இங்கிலீஷ் தெரியும் தெரியும்.
சார், நீங்கள் வந்து ரூரல் ஏரியாவில் போயிட்டு ஆஃபீஸ் செட்டப் பண்ணும்போது பிக்கஸ்ட் சேலஞ்ச் என்ன இருந்தது?
முதல்ல பிக்கஸ்ட் சேலஞ்சே வந்து நிறைய பேர் இதை நம்ப மாட்டாங்க, முடியும்னு நம்ப மாட்டாங்க. அதான் சேலஞ்சே இதெல்லாம். ஸோ அதுதான் நான் வந்து இது எப்படின்னா, நம்ப மாட்டேன்னு சொல்கிறவங்களும் ஒரு பக்கம் அப்படி தள்ளி வச்சிடணும், நம்புறவங்க மட்டும் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லுவோம். அதான் first challenge.
Sir, how to make this habit of being curious and constant improvisation as part of a company's culture?
அது கொஞ்சம் சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல இது ரொம்ப ஃபார்மாலிட்டி அபாலிஷ் பண்ணாலே போதும். இப்போ ஜோவில் எல்லாருமே என் பேர் சொல்லி தான் கூப்பிடுவோம். இப்போ 20 வயசு ஃப்ரெஷ் எம்ப்ளாயி கூட இந்த பேர் சொல்லி தான் கூப்பிடணும்னு ரூல் வச்சுருக்கோம். அங்கே எதுக்கு எல்லாரும் ஒன்றா தான் சாப்பிடுவோம் இன்றைக்கும் ஜோவில். அது எல்லா எம்ப்ளாயீஸ் மட்டும் இல்லை, நம்ம ஹவுஸ் கீப்பிங், டிரைவர்ஸ் எல்லாரும் ஒன்றா தான் சாப்பிடுவோம். இந்த கல்ச்சர்லாம் எதுக்கு இருக்குன்னா இன்ஃபர்மேஷன் ரீச் ஆகும். எனக்கு சேட்டில் யார் வேணாலும் வரலாம். நம்ம ஜோஹோ கிளிக் ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, சில பேர் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அதை. இந்த ஜோஹோ கிளிக்கில் வந்து எல்லாருமே என்னை வந்து ரீச் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். ரெண்டாவது இன்னொன்று, இது வந்து ஒரு பர்சனல் அட்வைஸ். நம்ம எப்போவுமே ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு யோசிக்கலாம், ஆர் இந்த கியூரியஸ் ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கலாம். நீங்கள் ஆப்டிமிசம் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களா இல்லை பெசிமிசம் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களா பொறுத்து தான் உங்கள் எம்ப்ளாயீஸ் ரியாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பாசிட்டிவ், சியர்ஃபுல், ஆப்டிமிஸ்டிக்காக இருந்தால் கம்பெனியில் யாராவது ரெண்டு இதை சால்வ் பண்ணலாம், இப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு ஐடியாஸ் வரும் உங்களுக்கு. ப்ராப்ளம் அப்படின்னே உட்காந்துருந்தா உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வராது. எல்லாரும் அப்படியே நீங்கள் ஆஃபீஸ் போனால் எல்லாம் கிரிம்மாக இருக்காங்களா, சிரிச்சு பேசுகிறாங்களா, அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.
இதெல்லாம் ரொம்ப சைக்கலாஜிக்கல். பட் இந்த ஸோ ஒரு ஆண்டர்பிரினருங்கிறது பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் தான் இருக்கணும். இப்போ இந்த நெகட்டிவ் மைண்ட் செட்டு போகவே கூடாது. நானே அடிக்கடி சொல்லியிருக்கேன், நான் என்னைக்கு நெகட்டிவ் மைண்ட் செட் போறேனோ அன்றைக்கி தான் அதான் லாஸ்ட் டே எனக்கு ஜாப்ல, அதோட என் ஜாப் முடிஞ்சது அப்படின்னு. ஸோ நெகட்டிவ் மைண்ட் செட் மட்டும் போகக்கூடாது, அதான் சொல்லுவேன், அதுதான் முக்கியம்.
சார், சைனீஸ் எம்எஸ்எம்இ வந்து என்ன டெக்னாலஜி யூஸ் அப்சார்ப் பண்ணியிருக்காங்க, எது நம்ம பண்ணலை, அதை நம்ம மேஜர் கேப்.
எல்லாத்துலேயுமே அவங்க வந்து அட்வான்ஸ்ட் ப்ரொடக்ஷன் மிஷினரி வாங்கிட்டாங்க. முதல்ல வாங்கினது தான் மாடர்னைஸ் பண்ணுறது. இப்போ எந்த பிஸ்னஸில் இருந்தாலும், இப்போ எனக்கு தெரியும், இப்போ ரப்பர் ஹோஸ் பண்ணுறது, ஓரிங் பண்ணுறது, இதெல்லாம் அவங்களோட ப்ரெஸ், அவங்களோட மிக்சிங் மிஷின் எல்லாம் பார்த்தா ஒரு 1 or 2 generation நமக்கு அடுத்தது இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு டெக்னாலஜிக்கல் மாடர்னைசேஷன் வேணும் எம்எஸ்எம்இக்கு. எம்எஸ்எம்இன்னு உடனே டெக்னாலஜி வீக்காக நான் பழைய மிஷினை வச்சு ஓட்டின்னு இருக்கேன், அது இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஸ்டேட் ஆஃப் the art என்ன பண்ணுறாங்கன்னு யோசிக்கணும். ஆக்சுவலி இந்த ரெசிபியை கோயம்புத்தூரில் நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் கண்டுபிடிச்சி இன்னைக்கு திருப்பூரில் ஒரு லேட்டஸ்ட் டெக்ஸ்டைல் மில் போனீங்கன்னா லேட்டஸ்ட் ரொபாட்டிக் அந்த இதெல்லாம் இருக்கும். ஃபுல்லாக ஒரு பெரிய ஃபேக்ட்ரி முழுக்க ஒன்று ரெண்டு ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க. அதனால அவங்களால இப்போ சைனீஸோட கம்பீட் பண்ண முடியும். சைனீஸ் வாங்குற அதே மிஷின் தான் இவங்களும் வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த அந்த மிஷினரி டெக்னாலஜி நமக்கு வேணும், அது முக்கியம். அதே மாதிரி தான் ஒன்று இடத்துல டிஜிட்டல் டெக்னாலஜி, வெப்சைட் போட முடியுதா, வெப்சைட் க்ளீனாக இருக்க முடியுமா, அதெல்லாம் ரொம்ப ஈஸி. இன்னைக்கு வெப்சைட் போடுறதுலாம் நீங்களே செஞ்சிடலாம். சாட் ஜிபிடிக்கு போய் எனக்கு ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணு அப்படின்னா கிட்டத்தட்ட கோடு கொடுத்துரும். அந்த அளவுக்கு நீங்கள் டூல்ஸ்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கு அந்த கியூரியாசிட்டி வேணும், அது கற்றுக்கிறேன்றது வேணும். அதான் சொல்லுவேன்.
லாஸ்ட்.